श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஸ்ரீஸ்துதி நாலாவது ஸ்லோகம். யத்சங்கல்பாத் பவதி கமலே யத்ர தேஹின்யமீஷாம் ஜன்மஸ்தேம பிரளயரச்சனா ஜங்கமா ஜங்கமானாம் தத்கல்யாணம் கிமபி யமினாமேகலக்ஷ்யம் சமாதௌ பூர்ணம் தேஜஸ்புரதி பவதி பாதலாக்ஷாரசாங்கம். பதபதார்த்தம். கமலே தாமரையில் தோன்றிய பிராட்டியே, தேகினி சேத்தனா சேத்தனங்களை தமக்கு உடலாகக் கொண்ட, எத்ர எந்த பகவானிடத்தில், யத் சங்கல்பாத் எந்த எம்பெருமானின் அதது இப்படியாகக் கடவது என்கிற திருவுள்ளத்தால், அமீஷாம் இந்த ஜங்கமா ஜங்கமானாம் அசையும் பொருள் அசையாத பொருள் என்ற இருவகையான பொருட்களுடைய ஜன்ம ஸ்தேம பிரளய ரச்சனா தோற்றம் இருப்பு மறைவு இவைகளின் செயல்பாடு பவதி ஏற்படுகின்றதோ, தத்து அத்தகைய கல்யாணம் உலகினருக்கு மங்களங்களையே செய்வதாயும், கிமபி இத்தகையது என்று சொல்லாலும் எண்ணி பார்க்கவும் முடியாததான யமினாம் யோகிகளுக்கு சமாதௌ தியானத்தின் தொடர்ச்சியான கடைசி நிலையில் ஏகலட்சியம் ஒரே இலக்காய் அமைந்ததும், பூர்ணம் எங்கும் எதிலும் எப்பொழுதும் நீக்கமர நிறைந்ததுமான தேஜகா பேரொளி பொருந்திய சர்வேஸ்வரனான நாராயணன் பவதி தேவரீருடைய பாத கால்களில் அணிந்துள்ள லாக்ஷா நிலங்குக்கான பொருட்களில் ரச பஞ்சுக்குழம்பால் அங்கம் அடையாளம் செய்யப்பட்டதாய் ஸ்புரதி பிரகாசிக்கின்றது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் தத்வஹித புருஷார்த்தம் பற்றி சாய்ச்சார். எப்படி இந்த தத்வஹித புருஷார்த்தம்ங்கிறது பெருமாளுக்கு பொருந்துமோ அது பிராட்டிக்கும் பொருந்தக்கூடியது அப்படின்னு இது ஒவ்வொரு இடத்துலையுமே பெருமாளுக்கு சொல்கிற எல்லாமே பிராட்டிக்கும் உண்டுன்னு நிர்தாரணம் பண்ணிகிட்டே வரார். அப்போ நம்ம அதுக்கு பெருமாளையே ஸ்துதி பண்ணிட்டு போயிடலாமே, பிராட்டியை எதுக்கு ஸ்துதி பண்ணணும்? பெருமாளுக்கு இருக்கிற எல்லாம் பிராட்டிக்கு உண்டு, நான் பெருமாளையே ஸ்துதி பண்ணலாமே அப்படின்ற கேள்விக்கு இந்த ஸ்லோகத்தில் சுவாமி பதில் சாய்க்கிறார். அதாவது ஒரு பரபிரம்மம், யார் பரபிரம்மம் அப்படின்னு சொன்னான்னா நம்ம முதல்லையே பார்த்துருக்கோம். இந்த 7 குணங்கள் இருக்கிறது யார்கிட்ட இந்த 7 குணங்கள் உண்டோ அவர் தான் பரபிரம்மம் அப்படின்னு வேதமே சாய்க்கிறது. இப்போது அதில் ஒரு முக்கியமான அடையாளம் எது அப்படின்னா லீலா ரூப ஜெகத் வியாபாரம், அதாவது நிகில ஜெகத் ஏக காரணத்துவம் அப்படின்னு சான்ஸ்கிரிட்டில் சொல்லுவா. லீலா ரூப ஜெகத் வியாபாரம் உடையவன் பெருமாள்.
அதாவது தத்துவத்ரயம்னு சொல்லக்கூடிய சித்து அசித்து ஈஸ்வரன். இந்த சித்து அசித்து அப்படின்றது இந்த அசையும் பொருள் அசையா பொருள், இது எல்லாமே பெருமாளோட சரீரம், பெருமாள் சரீரி, இது எல்லாமே பெருமாளோட சரீரம். இப்போ இந்த சரீரத்தெல்லாம் எது தாங்கிறது அப்படின்னா அந்த சரீரத்துக்குள்ள ஆத்மாவாக இருக்கக்கூடிய பெருமாளால் தான் இது எல்லாமே தாங்கப்படுறது. இப்போ இதை நமக்கு உணர்த்துற வார்த்தையாக தான் எத் சங்கல்பாத், யாருடைய சங்கல்பத்தினால் அப்படின்றது. சங்கல்பம் அப்படின்னா இது இப்படி இருக்கணும் அது அப்படி இருக்கணும்னு பெருமாள் எப்படி நினைக்கிறாரோ அது அப்படி அப்படி தான் இருக்கும், அதுதான் சங்கல்பம். ஆக யாருடைய சங்கல்பத்தினால இந்த சேத்தனா சேத்தனம், இந்த ஜங்கமா ஜங்கமம், அதாவது அசையும் பொருள் அசையாத பொருள், இது எல்லாமே தோற்றம் இருப்பு மறைவு, அதாவது இதெல்லாம் உருவாகிறதுக்கும் அவன்தான் காரணம், இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிறதுக்கும் அவன்தான் காரணம், இதெல்லாம் நாளைக்கு பிரளயத்தில் அழிய போகிறதுக்கும் யார் காரணம்னா பெருமாள் தான் காரணம். ஆக ஜன்ம தோற்றம், ஸ்தேம இருப்பு, பிரளய மறைவு, இது எல்லாமே யாருக்கு வசப்பட்டது அப்படின்னா யார் வந்து யோகிகளால் மனஸ்பூர்வமாக தியானம் பண்ணப்படுறாளோ அவருக்கு வசப்பட்டது அப்படிங்கிற. அதாவது ஒவ்வொரு ஸ்டெப்பாக சுவாமி இதை நமக்கு புரிய வைக்கிறார். இந்த லீலாரூப ஜெகத் வியாபாரம் யாருக்கு உண்டோ, யாரால இந்த சேத்தனா சேத்தனங்களை உற்பத்தி பண்ணி ஸ்திதி பண்ணி விநாசம் செய்யறதும் யாருடைய காரியமோ, யாரால இந்த பரபிரம்மம்னு சொல்லப்படுறவர் இந்த யோகிகளுக்கு வந்து ஒரே ஏக லட்சியம், ஒரே லட்சியமாக இருந்து தியானிக்கப்படுறாரோ, அதாவது இந்த யோகிகள் அப்படின்னு சொல்லும்போது பராசரர், சௌனகர், பதஞ்சலி இவாளை மாதிரி பெரிய பெரிய யோகிகளை சொல்கிற வார்த்தை. இவாளுக்கு அஷ்டாங்க யோகம்னு ஒன்று உண்டு. யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியானம், சமாதயம் அப்படின்னு 8 விதம் உண்டு. இப்போ நம்ம அதை போன ஸ்லோகத்திலேயே பார்த்தோம். ஹிதம்ங்கிறது பக்தி ஒரு மார்க்கம்னா பிரபத்தி ஒரு மார்க்கம்னு. இவாள்லாம் பக்தி மார்க்கத்தில் யோகிகளாக இருந்து பெருமாளை அடையிறவா. இந்த பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போது இந்த 8ம் இந்த அஷ்டாங்க யோகம், இது ரொம்ப முக்கியமான விஷயம் அவளுக்கு. யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் இதெல்லாம் வந்து இந்த முதல் 4 வந்து இந்த ஐம்புலன்களுக்குட்பட்ட இந்த உடல் மூலமாக கண்ட்ரோல் பண்ணி ஐம்புலன்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதன் மூலமாக இந்த யம நியமோ ஆசனங்கள் இதெல்லாம் பண்ணிட முடியும். ஆனால் இந்த 5வது நிலை பிரத்யாகாரத்துலேருந்து தாரணம், தியானம், சமாதயம்லாம் வந்து ரொம்பவே கஷ்டம்னு யோகிகளே சொல்கிற விஷயம். நமக்கு இந்த முதல் நாளே ரொம்ப கஷ்டம். யமநியம உபாசனங்களே நமக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த 5 ஐங்கருவி கண்ட இன்பம் கண்டு கேட்டு உற்று மோந்து உண்டு உழலும் ஐங்கருவி கண்ட இன்பம்னு திருவாய்மொழியில் ஆழ்வார் சாய்ச்சா மாதிரி இந்த 5 புலன்கள் படுத்துகிற பாடுல நமக்கு இந்த முதல் நாளே நமக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் யோகிகளுக்கு இந்த முதல் நாள் தான் அவ தாண்டிடுவாளாம். அடுத்த நாள் இருக்கக்கூடிய பிரத்யாகாரம், தாரணம், தியானம், சமாதயம் அவளுக்கு ரொம்ப கஷ்டமா. அப்படி அந்த அந்த மகரிஷிகளே, இந்த யோகிகளே அவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னுடைய அந்த புலன்களெல்லாம் அடக்கி யாரை நோக்கி ஏக லட்சியம் ஒரே இலக்கா இருந்து யாரை சேவிக்கிறா? பூர்ணம் தேஜகா, எங்கேயும் எப்பவும் எதுலையும் நீக்கமர நிறைஞ்சிருக்கக்கூடிய பேரொளி பொருந்திய அந்த ஈஸ்வரனை, அந்த சர்வேஸ்வரனை, அந்த பரபிரம்மத்தை இவா எல்லாரும் சேவிக்கிறா. ஆக முதல்ல பெருமாளுக்கு இருக்கக்கூடிய லீலாரூப ஜெகத் வியாபாரம் சொன்னார். அதுக்கப்புறமா பெருமாளுக்கு இருக்கக்கூடிய ஜன்மஸ்தேம பிரளய ரச்சனான்னு அவருடைய அந்த சாமர்த்தியத்தை சொன்னார். அப்புறம் இவர்தான் யோகிகளால் தியானிக்கப்படுறவர் அப்படிங்கிறத கிமபி யமினாம் சமாதோ ஏகலட்சியம் தயாயாக அப்படின்னு அந்த ஏகலட்சியம் வரைக்கும் பூர்ணம் தேஜகா அப்பேற்பட்ட அந்த பெருமாளை இவாளோட தியானத்தோட தொடர்ச்சியான கடைசி நிலையில இவா சேவிக்கக்கூடிய அந்த பெருமாளை, அந்த பெருமாளை அவர்தான் பரபிரம்மம் அப்படின்னு சொல்றதுக்கு யார் காரணமா இருக்காளோ அவளை சேவிக்கிறேன் அப்படிங்கிற. ஆக பெருமாளோட பெருமையை வரிசையா சொல்லிகிட்டே வர இப்பேற்பட்டவர் பெருமாள். ஏன்னா நமக்கே தெரியும், முதலையே நம்ம பார்த்துருக்கோம், பரபிரம்மம் யாரு அப்படின்றத ஆரம்பிச்சோன்னா வேதமானது நிறைய உபனிஷத்துல பார்த்தோம்னா பிரம்மன்றதுக்கே நிறைய பதம் சொல்லப்பட்டிருக்குமா. சத்து, பிரம்மம், ஆத்மா, சிவம், இந்த மாதிரி இந்திரன், இது மாதிரி எல்லாமே நிறைய பதங்கள் வருமா. ஆக இவ்வளோ பதங்கள் வந்து யாரை சொல்றது, ஒருத்தரை தான் சொல்றதா இல்லை ஒரு ஒரு இடத்துல ஒருத்தர் ஒருத்தரை சொல்றதா, இந்த மாதிரி கன்ஃபியூஷன் நிறைய உண்டா உபனிஷத்துலேயே. ஆக இந்த மாதிரி யாருக்கு வந்து அந்த பரதத்துவம், யார் வந்து அந்த பரபிரம்மம் அப்படிங்கிறத நிர்தாரணம் பண்ணணும்னா யாருக்கு வந்து அந்த பட்டத்தை கொடுக்கணும்னு பார்த்தா யாரோட வக்ஷஸ்தலத்தில் பிராட்டி இருக்காளோ அவர்தான் அந்த பரபிரம்மம். ஆக ஈஸ்வர தத்துவத்தை நிர்தாரணம் பண்ண வந்தவாளுக்கே கடைசியில் ஈஸ்வரன் யாருன்னு சொல்றவ யாருன்னா பிராட்டி தான். அந்த பிராட்டியோட அந்த செம்பஞ்சு குழம்பு சாரானது யாரோட வக்ஷஸ்தலத்துல இருக்கோ, பாத லாக்ஷார சாங்கம், பாத தாயாரோட திருவடியில அணிஞ்சிருக்கக்கூடிய லாக்ஷா நலங்குக்கான பொருள். அதாவது நம்ம இப்போ மருதாணின்னு இட்டுக்கிறோம் இல்லையா, நம்ம வந்து அதை இப்போ டான்ஸ் ஆடுறவாள்லாம் அல்தா அப்படின்னு இட்டுப்பான். அது வந்து நல்லா ரெட்டு கலரில் இருக்கும். அது எங்கேருந்து அந்த பேர் வந்தது அல்தான்ற பேருன்னு பார்த்தோன்னா இதுக்கு வந்து பேர் என்னன்னா அலக்தகங்கள் அப்படின்னு பேரா. இந்த செம்பஞ்சு குழம்பு சாறை வந்து எப்படி சொல்கிறா அப்படின்னா ஈரமான பூச்சை அலக்தகங்கள் அப்படின்னு சாய்க்கிறா. அதுலேருந்து வந்தது தான் இந்த அல்தான்ற வார்த்தை போல இருக்கு. ஆக அந்த செம்பஞ்சு குழம்பு அந்த மாதிரியான ஒரு திருவடியில், யாரோட திருவடியில் இதெல்லாம் இருக்கோ அந்த செம்பஞ்சு குழம்பு சாறு அந்த திருவடியானது யார்கிட்ட இருக்கோ, அவள் யாரோட வக்ஷஸ்தலத்தில் இருக்காளோ அப்பேற்பட்டவர் தான் பெருமாள். ஏன்னா மங்களம் மங்களானாம்னு மங்களத்துக்கே மங்களத்தை கொடுக்குறவோ அவோ. ஆக இந்த மருதாணி இட்டுக்கிறதுன்றது ஒரு சுமங்கலித்துவம். அதை இட்டுன்னு இருக்கக்கூடிய அவளுடைய திருவடியில் இருக்கக்கூடிய அந்த ரெட்டு சாயமானது பெருமாளோட வக்ஷஸ்தலத்தில் அவள் உட்கார்ந்துன்னு இருக்கிறதுனால அவள் வந்து எப்படி ஏறி உட்கார்ந்தா, பெருமாளோட வக்ஷஸ்தலத்தில் எப்படி ஏறி உட்கார்ந்தான்னு நமக்கு விஷ்ணு புராணத்தில் உண்டு. திவ்யமாலாம் பரதரா ஸ்நாதா பூஷண பூஷிதா பஷ்யதாம் சர்வதேவானாம் யயௌ வக்ஷஸ்தலம் ஹரேஹே அப்படின்னு அத்தனை தேவர்கள் பார்த்துன்னு இருக்கும்போது பஷ்யதாம் சர்வதேவானாம் பெருமாளோட வக்ஷஸ்தலத்துல ஏறி உட்கார்ந்துண்டா அப்படின்னு. ஆக அந்த திருவடியோட அந்த அடையாளமானது யாரோட வக்ஷஸ்தலத்துல இருக்கோ அவர்தான் பரபிரம்மம் அப்படின்னு பெரியவாளுக்கெல்லாமே யோகிகளுக்கெல்லாமே வேதத்துக்கே உபனிஷத்துக்கே பெருமாளை அடையாளம் காட்டுறவோ யாருன்னா பிராட்டி தான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சாய்க்கிறேன். ராமாயணத்தில் ராவணவதம் முடிஞ்சு ராவணன் கீழே விழுந்து கிடக்கிறான். அப்போ மண்டோதரி ஓடி வரா ராவணனை பார்க்கறதுக்காக. அப்படி வரும்போது ராமனை பார்த்துட்டு அவ ஒரு ஸ்லோகம் சொல்கிறான். தமச பரமோதாதா சங்கச்சக்கர கதாதரஹா ஸ்ரீவத்சவக்ஷா நித்யஸ்ரீ அஜய்ய சாஸ்வதோ துருவஹா அப்படின்னு பெருமாளை சங்கு சக்கர கதாதரனா அவ சேவிக்கிறா. அங்கே பெருமாள் அப்படி இருந்தாரான்னா அவர் வாஸ்தவத்தில் அப்படி இல்லை, ஆனால் அவளுக்கு அப்படி சேவை ஆறுது மண்டோதரிக்கு. அதனால தான் நம்ம அகல்யா சீதா தாரா மண்டோதரி திரௌபதான்னு மண்டோதரியானவள் அவ்வளோ நல்லவோ, அவ்வளோ ஞானம் உள்ளவோ, அவ்வளோ ஒரு கற்புக்கரசி. அவள் வந்து பெருமாளை சேவிக்கும் போது அவளுக்கு பெருமாள் சங்கு சக்கர கதாதரனா சேவை சாதிக்கிறார். அப்போ அவள் சாய்க்கிறா. அப்போ அவ சொல்கிறா ஸ்ரீவத்ச வக்ஷா நித்யஸ்ரீ அப்படின்னு. அவளுக்கு சேவை சாதிக்கும் போது பெருமாள் எப்படி சேவை சாதிக்கிறார் அப்படின்னா வக்ஷஸ்தலத்தில் பிராட்டியோட சேவை சாதிக்கிறார். வாஸ்தவத்தில் நம்ம கதையை பார்த்தோன்னா அங்கே ராவணன் விழுந்து கிடக்கிறான். இன்னும் சீதையானவள் அசோகவனத்தில் தான் இருக்கா, இன்னும் அவ வரல. இப்போதான் ராவணனோட பிராணம் போயிருக்கு, அதனால அவள் இன்னும் அசோகவனத்தில் தான் இருக்கா. ஆனால் இங்கே மண்டோதரிக்கு எப்படி வந்து அவர் சேவை சாதிக்கிறார் அப்படின்னா ஸ்ரீவத்சவக்ஷா நித்யஸ்ரீ வக்ஷஸ்தலத்தில் பிராட்டியோட சேவை சாதிக்கிறார் பெருமாள் அவருக்கு. ஏன்னா அகலகில்லேன்னு ஒரு நிமிஷம் கூட பெருமாளை விட்டு பிரியாதவோ பிராட்டியானவள். ஆக யாரு பரபிரம்மம் அப்படிங்கிறத சொல்றதுல நேரடியான வார்த்தைகளை உபயோகிக்காம உபனிஷத்தானது பல வார்த்தைகளை உபயோகிக்கிறது. ஆனால் மண்டோதரியானவள் ஒரே ஸ்லோகத்தில் ஒரே வார்த்தையிலேயே சொல்லிட்டா, இவர் தான் பெருமாள், இந்த பெருமாளோட போய் சண்டை போட்டியே உன்னால் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு அந்த ராவணனோட உடல் மீது கடந்து அவ அழறா. ஸ்ரீவத்சவக்ஷ நித்யஸ்ரீ அஜய்ய சாஸ்வதோ துருவகா, அப்பேற்பட்டவராச்சே இந்த பெருமாள் அப்படின்னு. ஆக பெருமாளானவரை எப்படி அடையாளம் காண்றது அப்படின்னா அது பிராட்டியின் மூலமாக தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறதையும் இந்த ஸ்லோகத்தில் நமக்கு உணர்த்துறார். இன்னொரு விஷயம் என்ன உணர்த்துறார் அப்படின்னா, இந்த போன ஸ்லோகத்தில் சொல்லப்பட்ட பக்தி பிரபத்தி, இப்போ ரெண்டுத்துல நமக்கு என்ன தோணும்னா நம்மளால பக்தி பண்ண முடியாது, அதனால நம்ம பிரபத்திக்கு வந்துட்டோம் அப்படின்றதுனால நம்ம கொஞ்சம் லோயர் கிரேடுன்னு நமக்கு தோணும். நம்மளால் பக்தியெல்லாம் பண்ண முடியல, ஸோ ஆல்டர்னேட் ரூட்டாக தான் நம்ம இதை எடுத்துட்டு இருக்கோம்னு. ஆனால் இந்த ஸ்லோகத்தில் சுவாமி நமக்கு புரிய வைக்கிற இன்னொரு விஷயம் என்னென்னா, பக்தி மார்க்கத்தில் வந்து இந்த 8 விதமான அஷ்டாங்க யோகமும் பண்ணி யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணம் தியானம் சமாதயம் பண்ணவாளுக்கு பெருமாள் எப்படி சேவை சாதிக்கிறாரோ அதே மாதிரியான சேவை தான் நமக்கும் பிரபத்தி பண்ணி பெருமாளை சேவிக்கிறவாளுக்கும் உண்டுங்கிறதுனால சுவாமி இந்த ஸ்லோகத்தின் மூலமாக ரெண்டு விஷயத்தை நமக்கு நிரூபிக்கிறார். ஒன்று என்ன அப்படின்னா, யாருக்கு பிராட்டியோட அந்த செம்பஞ்சு குழம்பு சாரோட அடையாளம் இருக்கோ அவரே பரபிரம்மம், அவரே பெருமாள், அவரே நாராயணன்றதை எல்லாருக்கும் உணர்த்துற மாதிரி. ஏன்னா சுவாமியோட பீரியட்ல நிறைய பேர் வந்து வேதத்துக்கு விருத்தமான அர்த்தங்கள் சொல்லியிருந்தவாளுக்கு நடுவில் அதையும் நிர்தாரணம் பண்ணியிருக்கார் இந்த ஸ்லோகத்தில். இன்னொரு விஷயம் என்னன்னா, பக்தி பிரபத்தி ரெண்டுமே வந்து ஒசத்தியான மார்க்கம்தான். நம்ம ஏதோ அதை இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறதுனால நமக்கு இதன் மூலமாக சுவாமி என்ன புரிய வைக்கிறார்னா, பக்தி மார்க்கத்தில் இருந்து ஏகலட்சியமாக இருந்து பெருமாளையே அடையணும்னு நினைக்கக்கூடிய யோகிகள் யாரை அடைவாளோ அவளை நம்மளும் பிரபத்தி மார்க்கம் மூலமாக அடைய முடியும். ஏன்னா அதே பெருமாள் அதே பிராட்டியோடு சேர்ந்து தான் நமக்கும் காட்சி தரப்போறாருங்கிறதுனால பக்தி பிரபத்தி ரெண்டுமே ஒசத்தியான மார்க்கம்தாங்கிறதையும் நமக்கு இதன் மூலமாக சுவாமி புரிய வைக்கிறார். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பெருமாளுக்கே அடையாளமாக யார் இருக்கான்னா அந்த பிராட்டி தான். ஆக அந்த பிராட்டிக்கு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக ஒரு ஸ்துதி செய்து முடிக்கிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.